ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். தண்டேல் திரை விமர்சனம். சரி, தண்டேல் நாக சைதன்யா சாய் பல்லவி நடிப்பில் ஏற்கனவே வந்த லவ் ஸ்டோரி அந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஹிட் அடிச்சிருக்கிற நிலையில் இந்த ஜோடி திரும்பவும் சேர்ந்துருக்கிறாங்க. இந்த ஜோடி திரும்பவும் சேர்ந்து நடித்த படம் தான் தண்டேல். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பழைய மேஜிக் எதில் இருந்தாலும் இதில் ஒர்க் அவுட் ஆகியிருக்கா, இல்லை புதுசாக இவங்க ஏதாவது மேஜிக் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கலாம். கதைக்களம். இந்த கதைக்களம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாய் பல்லவி நாக சைதன்யா இருவரும் உயிருக்கு உயிராக காதலித்து வராங்க. இவர்கள் இருவருமே ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. இதில் நாக சைதன்யா, அதாவது தண்டேல், நாக சைதன்யா பேர் தண்டேல், அவர் தான் தலைவனாக இருக்கார். அவர் தலைவனாக பொறுப்பேற்று ஒரு 9 மாதம் வந்து குஜராத்தை தாண்டி கடல் பகுதியில் இருக்கக்கூடிய மீன் பிடிக்கிறதுக்கு போகிறாரு. மீதி இருக்கிற 3 மாதம் தான் ஊருக்கு வராரு. இதில் ஒரு முறை சாய் பல்லவி எவ்வளவு சொல்லியும் நாக சைதன்யா கடலுக்குள் மீன் பிடிக்க செல்கிறார். அப்போது ஒரு பெரும் புயல் உண்டாகிறது. அந்த புயலில் ஒருவரை காப்பாற்ற நாக சைதன்யா செல்ல தெரியாமல் படகு வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் பார்டருக்கு போயிடுது. அனைவரையும் பாகிஸ்தான் அரசாங்கம் கைது செய்தாங்க. இந்த கைது செஞ்சதுக்கப்புறம் பாகிஸ்தான் அரசாங்கத்திடமிருந்து நாக சைதன்யா தப்பித்து இந்தியா வந்து சாய் பல்லவியை கரம் பிடித்தாரா என்பது தான் மீதி கதை. படத்தை பற்றிய வேறு என்னென்ன அலசுகள் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாக சைதன்யா ஒரு சில தோல்வி படங்களுக்கு பிறகு சம கம்பேக்காக அமைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம் இந்த தண்டேல் படம். மீனவ தலைவனாக கலக்கியிருக்கிறார். சாய் பல்லவியுடன் ரொமான்ஸ், தன் நண்பனுக்கான இறங்கி சண்டை போடுவது, பாகிஸ்தான் சிறைச்சாலையில் தேசிய கொடிக்காக காவலர்களும் போராடும் இடம் என கமர்ஷியல் மாஸ் ஹீரோவாக ஜொலித்திருக்கிறார்னு சொல்லலாம். சாய் பல்லவி வழக்கம் போல சிறப்பான நடிப்பை கொடுத்திருந்தாலும் சமீபத்தில் எல்லோரும் பார்த்த அமரன் படத்தையும் ஞாபகப்படுத்துகிறாங்க. தன் காதலனுக்காக அவர் இயங்கும் இடமெல்லாம் சிறப்பாக நடித்திருக்கிறார். தன் பேச்சை கேட்காத காதலன் பாகிஸ்தான் சிறைச்சாலையில் இருக்கும்போது கூட கோபத்தில் பேசாமல் இருப்பது என பல இடங்களில் ஸ்கோர் செஞ்சிருக்கிறாரு. படத்தினுடைய முதல் பாதி காதல் ஆட்டம் பாட்டம் என செல்ல, இரண்டாம் பாதியில் பாகிஸ்தான் இந்தியா என கதை செல்ல, அப்படியே நம்ம ரோஜா படத்தை பார்க்கறதுக்கு ஒரு இன்னொரு விஷயனில் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் உண்டாக்குதுன்னு சொல்கிறாங்க. அதிலும் சிறைச்சாலையில் வரும் தேசிய கொடி காட்சி அப்படியே ரோஜாவை டிட்டோவை ஞாபகப்படுத்துதுன்னு மக்கள் வந்து சொல்கிறாங்க. அமரன் உண்மை கதை என்றாலும் சினிமாவுக்கான சில மாற்றங்கள் வந்து செஞ்சு படத்தை பெருசும் தொந்தரவு செய்யாமல் இருக்காங்க. ஆனால் இது உண்மை கதை என்று சொல்லப்பட்டாலும் ஆந்திரா மசாலாவை அள்ளி தூவி இருக்கிறாங்க. பாகிஸ்தான் கலவரத்திலேயே தப்பித்து மீண்டும் சிறைச்சாலைக்கு நாக சைதன்யா செல்வதெல்லாம் எந்த லாஜிக்கில் படம் எடுத்திருக்காங்கன்னே தெரியலையாம். பட் அந்த அளவுக்கு லாஜிக் மீறலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. டெக்னாலஜிக்காக படம் வலுவாக இருந்தாலும் தேவிஸ்ரீ பிரசாத்தோடைய பின்னணி இசை பாடல்கள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்றாங்க. ஒளிப்பதிவும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எதுக்குப்பா கிளாப்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாக சைதன்யா சாய் பல்லவி காதல் காட்சிகள், படத்தின் முதல் பாதி, பாடல்கள், பின்னணி இசை, கிளைமேக்ஸ் இது எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இதனுடைய ப்ளஸ் என்ன இல்லை ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் பாதி பாகிஸ்தான் காட்சிகள் பெரும் ஹீரோயிசமாக காட்டியது கொஞ்சம் யதார்த்தத்தை வந்து தாண்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து பல்ப்ஸு, ப்ளஸ்ஸும் இல்லை மைனஸும் இல்லை, இது பல்ப்ஸு. மொத்தத்தில் இந்த தண்டேல் சத்யாராஜு காதல் போராட்டம் நம்மையும் கலங்க வைத்து வெற்றியடைய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சினி உலகத்தில் வந்து இதுக்கு மார்க்கு 3/5 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ரேட்டிங் என்ன? இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.